ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு ஹரஜ மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸரத் அபூ கதாதா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அவர்கள் ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணத்திலே இருந்தார்கள். அநேகமாக இது ஹுதைபியாவுடைய அந்த வருஷம். அந்த பயணத்திலே கூட வந்து கொண்டிருக்கிற பொழுது ஃபதஹல்லஃப மா பஅதி அஸ்ஹாபிஹி, சில சஹாபாக்களோடு கொஞ்சம் பின்தங்கி விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி போயிட்டார். வஹும் முஹரிமூன், இந்த சஹாபாக்கள் என்று சொல்லும் பொழுது அதில் மற்ற கூட வந்தவங்களெல்லாம் இஹ்ராம் கட்டியிருந்தாங்க. வஹுவ கைரு முஹரிம், இவர் இஹ்ராம் கட்டலை, இவர் இஹ்ராம் இல்லாத நிலையில் இருக்கிறாரு. கூட வந்த சஹாபாக்கள் இஹ்ராம் கட்டியிருந்தாங்க. இந்த நிலையில் ஃபராவு ஹிமாரன் வஹஷியன் கபல ஐயராகு, இந்த இஹ்ராம் கட்டியிருந்த இந்த சஹாபாக்கள் ஒரு காட்டு கழுதையை பார்த்தார். ஆனால் இவர் பார்க்கவில்லை, இஹ்ராம் கட்டியிருந்தவர்கள் பார்த்தார். ஃபலம்மா ராவுஹு தரக்கூஹு, ஆனால் இவர்கள் பார்த்த பொழுது அதை பற்றி ஒன்றும் பேசலை, விட்டுட்டாங்க. இஹ்ராம் கட்டியிருந்ததுனால அதை பற்றி பேசக்கூடாது. எஹ்ராம் கட்டி இருக்கும் பொழுது, எஹ்ராமுடைய நிலையில் இருக்கும் பொழுது சில காரியங்கள் செய்யக்கூடாது. அதில் ஒரு விஷயம் என்னென்னா வேட்டையாடக்கூடாது. வேட்டையாடக்கூடாதுங்கிறது மட்டுமல்ல, அது சம்பந்தமான பேச்சும் பேசக்கூடாது. ஒரு வேட்டை பிராணி வருது, இவரால் வேட்டையாட முடியாது, இன்னொரு ஆள் இருக்கிறாரு, அவர் எஹ்ராம் கட்டாத நிலையில் இருக்கிறாரு, அவர்கிட்ட இஷாரா செய்யலாம் அப்படின்ட்டு, அல்லது வாயாட சொல்லலாம், நான் வருது அதை வேட்டையாடுங்கன்னு சொல்லி. ஏன்னா இவரு தானே வேட்டையாடக்கூடாது, அவர் எஹ்ராம் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய வேட்டையாடலாம் தானே அப்படின்னா அதுவும் கூடாது. அதாவது வேட்டையாடக்கூடாது என்பது மாத்திரமல்ல, மற்றவங்களை வேட்டையாட சொல்லவும் கூடாது. சொல்லக்கூடாது அப்படின்னா வாயாலையும் சொல்லக்கூடாது, சைக்கிணையாலும் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அதனால் இவங்க வந்து பார்க்குறாங்க, நல்ல ஒரு வேட்டை கிடைத்திருக்கிறது, ஆனால் இவங்களால் வேட்டையாடவும் முடியலை. அபூ கத்தாதா எஹ்ராமுடைய நிலையில் இல்லை, அவர்கிட்ட சொல்லலாம், ஆனால் சொல்லவும் முடியலை. அவராக பார்த்தா நல்லா இருக்குமே நினைக்கிறாங்க. அவர் அந்த நேரம் பார்த்து குனிந்து தன்னுடைய ஷூவை சரி செய்து கொண்டு இருந்திருக்கிறார். அதனால் அவர் பார்க்கலை. கடைசியில் யதார்த்தமாக எல்லாரும் எங்கேயோ பார்க்குறாங்களேன்ட்டு இவர் யதார்த்தமாக பார்க்கும்பொழுது அங்கே ஒரு வேட்டை அது போகுது அப்படிங்கிறத இவராக பார்த்துட்டார். அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே பார்த்து விட்டார். பார்த்த உடனே ஃபரக்கிப ஃபர்சன் லஹு, அவரிடத்தில் இருந்த குதிரையில் ஏறி வேகமாக அதை வேட்டையாடுவதற்காக வேண்டி புறப்பட போகிறாரு. அப்படி புறப்பட போகும் பொழுது சாட்டை அங்கனை கீழே விழுந்து கிடக்குது, அதை கொஞ்சம் எடுத்தாங்களே அப்படின்னு கேட்குறாரு.
அப்போ அவங்க எடுத்து கொடுக்கல. ஏன்னா வேட்டையாட போகிறவருக்கு உதவியும் செய்யக்கூடாது. அதுவும் வேட்டையாடக்கூடிய அந்த எஹ்ராம் கட்டியிருக்கக்கூடிய அந்த முஹ்ரிமுக்கு தடை செய்யப்பட்ட விஷயம். அதனால் அவங்க எடுத்து கொடுக்கல. அப்போ இவராகவே வந்து அந்த சாட்டையை எடுத்துக்கொண்டு இவர் அந்த குதிரையில் ஏறி சவாரி செய்து போய் அந்த வேட்டை பிராணியை வேட்டையாடி கொண்டு வந்துட்டார். அக்கரஹு சும்மா அக்கலை, வேட்டையாடி கொண்டு வந்து அதை சமைச்சு அதை சாப்பிட்டாரு இவர். கூட அக்கலு அவங்களும் சாப்பிட்டாங்க. யார்? எஹ்ராமுடைய நிலையில் இருந்த மற்ற சஹாபாக்களும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இது வேட்டையாடப்பட்ட ஒரு பிராணி, அதனுடைய இறைச்சி, அதை நம்ம சாப்பிட்டோமே, சாப்பிடலாமா கூடாதான்னு தெரியலையே அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பலம்மா அதரகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் அடைந்த பொழுது சஅலூஹு, அவங்கள்ட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, நாங்கள் ஒன்றும் சப்போர்ட் பண்ணலை, ஆனால் வந்து அவர் தான் போய் வேட்டையாடினார், ஆனால் அந்த சாப்பாட்டை நாங்கள் பங்கு பெற்றுக்கொண்டோம், இது கூடுமா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் செய்தது சரியா என்று கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹல் மஅக்கும் மின்ஹு ஷைஉன், அதில் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் இருக்குதான்னு கேட்டாங்க. நீங்கள் சாப்பிட்ட அந்த இறைச்சியில் கொஞ்சம் பாக்கி இருக்குதான்னு கேட்டாங்க. காலு மஅனா ரிஜிலுஹா, இருக்குது, அதனுடைய கால் பகுதி நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னு அதை கொண்டு வாங்கன்னாங்க. ஃபஅகதஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பகுதியை தான் எடுத்து பார்க்கலாம், அதை சாப்பிட்டார். முத்தஃபகுன் அலைஹி. சாப்பிடலாமான்னு கேட்குறாங்க. அப்படின்னா சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாகவும் அடையாளமாகவும், ஏன்னா அவங்க எஹ்ராமுடைய நிலையில் இருந்தாங்க, அதனால் அது நான் நான் அவங்க சாப்பிட்டு காமிச்சாங்க. சாப்பிடலாம் என்று பதில் சொல்கிறது ஒன்று இருக்குது, அவங்களே சாப்பிட்டாங்க அப்படிங்கும் பொழுது அது இன்னும் மனதில் பதியக்கூடியதாக, அந்த மசாலாவை நல்ல முறையில் விளக்கக்கூடியதாக அமைந்து விடுகிறது. முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸு புகாரிலையும் பதிவாயிருக்கிறது, முஸ்லீம்லையும் பதிவாயிருக்கிறது. இன்னொரு ரிவாயத்தில் இன்னொரு செய்தி கூடுதலாக இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்த பொழுது காலை அப்போ கேட்டாங்க, அதாவது வேட்டையாடின அந்த பிராணியினுடைய இறைச்சியை நாங்கள் சாப்பிட்டுட்டோம், சாப்பிடலாமான்னு கேட்டாங்க. அப்படி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் திருப்பி கேட்டாங்க, அமின்கும் அஹதுன் அமரஹு ஐ யஹ்மில அலைஹா அவ் அஷார இலைஹா, நீங்கள் வேட்டையாடலை, ஆனால் அவரை வேட்டையாடும்படி நீங்கள் சொன்னீங்களா, வாயால் சொன்னீங்களா, அல்லது கையினால் வேறு ஏதாவது வகையில் இஷாரா சைக்கிளையாவது செய்தீர்களா அப்படின்னு கேட்டாங்க. காலூலா, நாங்கள் எதுவுமே செய்யலை, அவருக்கு ஒத்துழைக்கலை, அவருக்கு நாங்கள் எந்த வகையிலும் துணை போகலை என்பதை அவர்கள் தெளிவாக சொன்ன பொழுது, ஃபக்குலு மா பக்கிய மின் லஹ்மிஹா, அதனுடைய இறைச்சியில் மிச்சம் இருந்தால் அதை சாப்பிட்டு கொள்ளுங்க, அதனால் ஒன்றும் தப்பில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஒரு சம்பவத்திலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு காரியம் ஹராமாக இருக்குது அப்படின்னா அந்த ஹராமை செய்யக்கூடாதுங்கிறது ஒன்று, அது தெரிஞ்ச விஷயம். ஒரு பாவமான காரியத்தை செய்யக்கூடாது. செய்யக்கூடாதுங்கிறதுக்கு மட்டுமல்ல, அடுத்தவங்க செய்கிறதுக்கு துணை போகவும் கூடாது. நல்ல காரியத்துக்கு நாம் துணை போனால் அத்தாலு அல்லது ஹைரி கஃபாயிலிஹி, நல்ல காரியத்திற்கு துணை போனால் நல்ல காரியத்தை செய்தவருக்கு என்ன சவாபு கிடைக்குமோ அதே மாதிரி அதுக்கு துணை போனவருக்கும் சவாபு கிடைக்கும். அதே மாதிரி தீய காரியத்திற்கு, பாவமான காரியத்திற்கு துணை போனால் அந்த பாவத்தை செய்தவருக்கு என்ன தண்டனை, என்ன பாவம் ஏற்படுமோ அதே மாதிரியான ஒரு பாவம் அதற்கு துணை போனவர்களுக்கும் ஏற்படும். அல்லாஹ் அதை குர்ஆனிலே சொல்கிறான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்திற்கு விரோதத்திற்கு நீங்கள் ஒருவருக்கொருவர் துணை போகி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வ தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான காரியம், தக்வாவுடைய காரியம், அந்த மாதிரியான காரியங்களுக்கு நீங்கள் துணை போக வேண்டும் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே, சூர மாயிதாவுடைய வசனத்திலே சொல்கிறான். எனவே நன்மையான காரியங்களைத்தான் நாம் செய்ய வேண்டும், நன்மையான காரியங்களுக்கு துணை போக வேண்டும். பாவமான காரியத்தை நாம் செய்யவும் கூடாது, செய்வதற்கு துணை போகவும் கூடாது. ஒரு பார்க்கக்கூடாத ஒரு காட்சி, ஒரு பெண்ணு வந்து கொண்டிருக்கிறாங்க, அந்நிய பெண், பார்ப்பது ஹராமும். இது பார்க்கறது ஹராமுங்கிறது மட்டுமல்ல, தன்னுடைய நண்பன்டையும் காட்டுறான், அந்த பாரு அப்படின்ட்டு. அப்படின்னா அவன் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, இப்போ அவனுக்கு காட்டி கொடுத்த அந்த ஒரு ஹராமான காட்சியை பார்ப்பதற்கு துணை போன பாவம் இந்த யார் காட்டி கொடுத்தார்களோ அவர்களுக்கு வருகிறது. அதே மாதிரி ஒரு மது குடிக்கக்கூடாது, மது குடிக்கிறதுக்கு இவன் வாங்கி கொடுத்தான், அவன் காசுல தான் வாங்கி கொடுத்தான், ஹெல்ப் பண்ணான்ல, அப்போ அதனால் அந்த அதுவும் பாவம் தான். பாவத்திற்கு நாம் என்ன செய்து விடக்கூடாது. அதே மாதிரி பார்க்கக்கூடாத எத்தனையோ சீடிகள் இருக்கிறது, அந்த சீடியை வந்து வாங்கி கொடுத்தான், வாங்கி கொடுத்து இவன் பார்க்கல என்றாலும் கூட வாங்கி கொடுத்தான் என்றால் அப்போ அந்த பாவத்திற்கு இவன் துணை செய்கிறான் என்று வரும் பொழுது இதுவும் பாவம்தான். பாவம் செய்வது மட்டும் பாவம் அல்ல, பாவத்திற்கு துணை போவதும் அது பாவம்தான். இந்த அடிப்படையில் அது யார் துணை போனார்களோ அவர்களும் பாவிகள், குற்றவாளிகள் என்பதை நமக்கு இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது.
ஒருத்தன் கொலை செய்தான் அப்படின்னா கொலை செய்தது கொலைகாரனுடைய பாவம் என்றால் அந்த கொலைக்கு துணை போனவனும் ஒரு வகையில் கொலைகாரன் தான் என்று மார்க்கம் சொல்கிறது. எனவே பாவம் அவனுக்கும் கொலை செய்த அந்த பாவம் இவனுக்கும் அதில் பங்கு இருக்கிறது என்பதனால இவனும் ஒரு வகையில் குற்றவாளியாக, ஹராமில் பங்கு கொண்ட குற்றவாளியாக ஆகிவிடுகிறான் என்று மார்க்கம் நமக்கு விளக்கம் சொல்கிறது. ரப்புல் ஆலமீன் அந்த விஷயங்களை விளங்கி பரிபூர்ணமாக உள்வாங்கி அதன் பிரகாரம் நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத்.